Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இயேசு உங்களோடு இருந்தால் சகலமும் உங்களுக்குரியது. ஆதார வசனம் யோவான் 20ஆம் அதிகாரம் 11, 12, 13 வசனங்கள். மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவள் குனிந்து கல்லறைக்குள்ளே பார்த்து இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெண்ணுடை தரித்தவர்களாய் இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்கதை கண்டாள். அவர்கள் அவளை நோக்கி, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய் என்றார்கள். தேவ தரிசனம் பெற்றவர்களே, யோவான் 20ஆம் அதிகாரம் 1-18 வரை வாசித்தீர்களானால் இதனுடைய முழுமையை புரிந்து கொள்ளலாம். மேலே கொடுக்கப்பட்ட ஒரு பேசேஜ், இது ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை கொண்டு கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிறார். எப்படா விடியும் என்று எதிர்பார்த்து அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறிடத்துக்கு வந்தாள். அவளுக்கு அவ்வளவு நிறைய தயார் பண்ணி வைத்திருக்கிறாள். சுகந்த வாசனையெல்லாம் தயார் பண்ணி வைத்திருக்கிறாள். எப்போ விடியும் எப்போ விடியும் என்று காத்திருக்கிறாள். ஓடி வருகிறாள். ஏற்கனவே கல் வைத்து அடைத்ததை பார்த்து விட்டு தான் போனார்கள். இப்பொழுது அந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். இவள் ஓடி இந்த செய்தியை பேதுருவுக்கும் யோவானிடத்திலும் சொல்கிறாள். கர்த்தரை கல்லறத்தில் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். அந்த கல் திறந்து கிடந்த உடனே யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று நினைத்துவிட்டு காணோம் என்றாள். அவர்கள் இருவரும் ஒருமித்து ஓடி வந்தார்கள். உள்ளே போய் பார்த்தார்கள். தலையில் சுற்றப்பட்ட சீலை தனியாக ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்ததை கண்டார்கள். இல்லை, அவர் இல்லை என்பதை மட்டும் நம்பினார்கள். ஏன்னா இல்லை, பார்த்தார்கள் கண்ணால் இல்லை. அவர் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியத்தை இன்னும் அவர்கள் அறியாதிருந்தார்கள். இந்த இரண்டு சீஷர்களும் தங்களிடத்திற்கு திரும்பி போய்விட்டார்கள். ஆனால் மகதலேனா மரியாளோ அங்கேயே அழுது கொண்டு நின்று கொண்டிருந்தார். 3.5 வருடங்கள் கூடவே இரவு பகலாக இருந்தவர்கள் சீஷர்கள். உயிர்த்தெழுதலை குறித்து கேட்டவர்கள், கல்வாரி பாடுகளை குறித்து கேட்டவர்கள், லாஸ்ட் சப்பர் இறுதி அந்த பஸ்கா பண்டிகையில் கலந்து கொண்டவர்கள், கெத்செமனே தோட்டத்தில் அவரை அரெஸ்ட் பண்ணும்போது கூடவே இருந்தவர்கள், 5 அப்பம் 2 மீன்களை ஏராளமாக போஷித்து மீதி எடுக்க வைத்த போதே கண்டவர்கள், எல்லாவற்றையும் பார்த்தவர்கள், அற்புதம் பார்த்தவர்கள், அதிசயம் பார்த்தவர்கள், அவருடைய மெசேஜை கேட்டவர்கள், அவர் கூடவே இருந்தவர்கள், அவர் சொன்னதை செய்தவர்கள். இத்தனை இருந்தும் அவர்கள் போய்விட்டார்கள். இந்த மரியாளோ போகாமல் அங்கேயே நிற்கிறாள். இவளுக்கு தெரியும் அவள் இல்லை என்பது. அங்கே இல்லை, இயேசு இல்லை, ஆனாலும் எனக்கு இயேசு வேண்டும் என்று அங்கேயே பிடிவாதமாக அழுது கொண்டு நிற்கிறாள். யாரிடம் கேட்பாள்? ஒருவரும் இல்லை. ஆனால் அழுது கொண்டே நிற்கிறாள். பிரயாசப்படுகிறாள், பாரப்படுகிறாள்.
அவளுக்கு இயேசு இல்லாமல் பார்க்காமல் போக மனமில்லை. இங்கே தானே வைத்தார்கள், இப்போ இல்லையே என்று அங்கேயே நிற்கிறாள். இப்போது குனிந்த கல்லறைக்குள் பார்த்தாள். ரெண்டு தேவதூதர்கள் கால் மாட்டில் ஒருவரும் தலைமாட்டில் உட்கார்ந்திருக்க கண்டாள். ஸ்திரீயை ஏன் அழுகிறாய் என்று கேட்டார்கள். என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், இங்கே தானே வச்சாங்க, அதேவா தனக்கு சொன்னதையே தான் புலம்புகிறார். அவரை எங்கே கொண்டு போனாங்களோ, வைத்த இடம் தெரியவில்லையே என்கிறார். அப்படி சொல்லிவிட்டு திரும்பி பார்த்தபோது இயேசு அங்கே நிற்கிறார். அவளை இயேசு என்று இவளை அறியவில்லை. தோட்டக்காரன் என்று நினைத்து கொண்டு, நீர் எடுத்துக்கொண்டு போனது உண்டானால் சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்ள. அவளுக்கு முழுக்க முழுக்க இயேசு வேண்டும். என் இயேசு இல்லாமல் நான் போக மாட்டேன், எனக்கு இயேசு வேண்டும். அவ்வளோதான், அவ்வளோ பாசம், வைராக்கியம். அவரை அடையாமல் நான் போக மாட்டேன் என்பது போல நிற்கிறார். இதை தாங்க இயேசு காண்கிறார். இந்த உள்ளத்தை தாங்க நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இயேசு தம்மை வெளிப்படுத்துகிறார். அவளுக்கு சீசரிடம் போய் சொல்ல சொன்ன செய்தியை எடுத்துக்கொண்டு போய் சீசரிடம் சொல்கிறாள். தான் கர்த்தரை கண்டதும் தன்னுடனே பேசினதை அவள் சொன்னாள். இந்த சாதாரண மரியாள் முன்பாக 7 பிசாசுகள் அலக்களிக்கப்பட்டவர்கள். இயேசு அந்த 7 பிசாசுகளை துரத்தி விட்டிருந்தார், விடுதலை கொடுத்திருந்தார். தனக்கு வேறொன்றும் வேண்டாம், என் இயேசுதான் வேண்டும் என்று அந்த இடத்தில் இல்லை என்பதை அறிந்திருந்தும் திரும்ப போகாமல் அழுது கொண்டே நின்றவள் தேவதூதர்களையும் கண்டாள், இயேசுவையும் கண்டாள். உயிர் தெழுந்த இயேசு மகதலேனா மரியாளுக்குத்தான் முதல் முதலில் தரிசனம் தந்து பேசினார். அல்லேலூயா! இது எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம்! இது உலகம் இருக்கும் வரை சொல்லப்படுமே, பேசப்படுமே. மகனே, மகளே, இன்று நீங்கள் எதற்காக அழுது கொண்டிருக்கிறீர்கள்? நாம் அழுகிறோம், எத்தனையோ காரியங்களுக்கு அழுகிறோம். சுகமாக வேண்டும். நமக்கு வேண்டியவர்கள் சுகமில்லாம் வீட்டில் இருந்தால் நம்மளால் சாப்பிடக்கூட முடியாது. சுகம் வேண்டும். தரித்திரம் இருந்தால் தரித்திரம் நீங்கட்டும். பிள்ளைகள் சரியென்றால் பிள்ளைகள் சக வேண்டும். பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க வேண்டும். எத்தனையோ பாடுகள் நம்மளுக்கு உண்டு. நம்ம அழுகிறோம். அதை நான் மட்டுப்படுத்தவில்லை, நான் கொச்சைப்படுத்தவில்லை. அழுகு உண்டு, எல்லாருக்கும் அழுகை உண்டு. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்ப்பது எனக்கு ஏசப்பா வேண்டும். அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிடுங்கள். என்னோட ஆண்டவர் பேசி எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, தரிசனம் கொடுத்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. ஜெபத்தில் அமர்ந்தால் ஒரு வறட்சியான பார்க்கிறேன், உணர்கிறேன். அவ்வளவு அபிஷேகம் என் மேல் இறங்குமே, நான் ஆண்டவரோடு பேசுவேனே, கர்த்தர் என்னோடு பேசுவாரே, இது கொஞ்ச காலம் இல்லையே, அதற்காக அழுங்கள். அவர் பேசவில்லையே, உணர்த்தவில்லையே, எனக்கு அவர் வேண்டும், அவரது பிரசன்னம் வேண்டும், வார்த்தை வேண்டும், உணர்த்துதல் வேண்டும். நீ ஏன் எனக்கு இப்படி செய்தாய் என்று என்னோடு கடிந்து கொள்வாரே, கேட்பாரே. இப்போ அதெல்லாம் கூட இல்லை, அதற்காக அழுங்கள். அவரையும் அவருக்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக அங்கலாய்ப்படுங்கள். சங்கீதக்காரன் கேட்கிறான், சொல்கிறான், தேவனை மௌனமாயிராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனை சும்மா இராதேயும். சங்கீதம் 83:1. நீ சும்மா இருந்தால் நாங்கள் குழியில் இறங்குவது போல் ஆகிவிடுவோம். எங்களுக்கு அதை கூட இதை கூட என்று அவன் கேட்கவில்லை. நீங்கள் பேசுங்கப்பா, எங்களோடு பேசுங்கப்பா, மௌனமாக இருக்காதீங்கப்பா. இதுதாங்க நமக்கு வேண்டும்.
அவருடைய பிரசன்னத்திற்காக ஏங்குகிறான் சங்கீதக்காரன். எதற்காக நாம் ஏங்குகிறோமோ அழுகிறோமோ அதை அவர் கொடுப்பார். அவர் வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல. தகப்பனே நீர் வேண்டும், உம்முடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்றால் இதில் பிரியப்படுகிறார். மோசே கேட்டான், உம்முடைய மகிமை எனக்கு காண்பித்தருளும் என்று. யாத்திராகமம் 33:18. இதற்கு அவர் செய்து காண்பித்து வசனம் 22, 23 பாருங்கள். முகத்தை பார்த்தால் ஒருவர் பிழைக்க முடியாது என்று தமிழ் தயையை மகிமையெல்லாம் ஒன்று சேர்த்து பின்பக்கத்தை காட்டினார். அவருக்கு ஆனந்தமுங்க. நம்ம அவரை பார்க்கணும், அவரோடு நாம் இருக்கணும். என்னோடு பேசுங்க, என்னோடு பேசுங்க, நான் பேசுகிற கேளுங்க. அவர் நம்மை பேசுகிற கேட்கிறார் என்பதற்கு அவரவர்களுக்குத்தான் தெரியும், உணர்த்துவார். இவன் தானே முதல் 5 புத்தகங்கள் எழுதினான் மோசே. ஒரு இஸ்ரவேலுக்கு, ஒரே ஒரு தன்னுடைய இனத்தானுக்கு ஒரு எகிப்தினை வெட்டி போட்டான். அத்தனை பாசம், அக்கறை. கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டான். அதற்காக தண்டித்தாரா? இவனிடம் தானே ஒப்பு கொடுத்தார். அவ்வளோ இஸ்ரவேலை இவன் தானே ஒப்பு கொடுத்தார், நடத்தி செல்லும் பாக்கியத்தை கொடுத்தார். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 16 வசனத்தில் ஆகார் அழுகிறாள் தன் பிள்ளைக்காக. வாசித்து பாருங்கள். தண்ணீர் இல்லை, சாக போகிறது. அனுப்பிவிட்டான் ஆபிரகாம். துருத்தியில் தண்ணீர் கொடுத்து அனுப்பிவிட துருத்தி தண்ணீர் தீர்ந்து போய்விட்டது. அழுகிறாள். அங்கே இருக்கிற துறவை காட்டினார். வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல. நாம் எதற்காக அழுகிறோமோ அந்த கண்ணீர் அலட்சியப்படுத்த மாட்டார். மனிதர்கள் அலட்சியப்படுத்துவார்கள். தண்ணீர் துறவை காட்டினார். நீ பிள்ளையை கையை பிடித்து கொண்டு போ, நான் அவனை பெரிய ஜாதி ஆக்கிறேன் என்று சொன்னார். அவ கேட்கவில்லை, ஆனால் அவள் சொன்னார். கொடுத்தார், ஆசீர்வாதம் கொடுத்தார். தன்னையே வேண்டும் அவளுக்கு கேட்க தெரியவில்லை. இந்த தேவனுக்கு வேண்டும் என்று கேட்க தெரியவில்லை அவளுக்கு. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை அன்னாள் தன் குழந்தைக்காக தன்னுடைய அங்கலாய்ப்பு எல்லா இருதயத்தை ஊற்றிவிட்டாள் தேவ சமூகத்தில். பொருத்தனையின்படி ஒரு குழந்தையை பெற்றாள் சாமுவேலை. கர்த்தருக்கே ஒப்பு கொடுத்தாள். கர்த்தர் உமக்கு கேட்டேனப்பா, நீங்களே வைத்துக் கொள்ளுங்க, அந்த ஆலயத்தை விட்டு விட்டு போனார். அவளை மகிமைப்படுத்தினாள். பின் 5 மக்களை பெற்றாள். ரூத் மோவாபிய ஸ்திரீ, யாரும் மதிக்க மாட்டார்கள். எனக்கு இந்த தேவன் வேண்டும், இந்த தேவன் தான் வேண்டும், இந்த தெய்வம் எனக்கு வேண்டும், இந்த ஜனங்கள் எனக்கு வேண்டும், இந்த ஊர் எனக்கு வேண்டும் என்று பிடிவாதமாக வந்தாள். இயேசுவின் பிறப்பின் அட்டவணையை சேர்த்தால் வேறு ஒன்று அவ கேட்கவில்லையே. அவ இளம் விதவை. இதுதாங்க முதலாவதுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுவது. மத்தேயு 6:33. எல்லாம் கூட கொடுக்கப்படும், சகலமும் கொடுக்கப்படும். உங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிவார். பெற்றோர் பிள்ளை உறவை நினைத்து பாருங்கள். பிள்ளை வந்து அழுகிறது, சைக்கிள் வேண்டும், வாங்கி கொடுக்கிறீர்கள். மற்றொன்றுக்கு வந்து அழுகிறது, வாங்கி கொடுக்கிறீர்கள். அவனுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் வந்து பிள்ளை அழுகிறது, பெற்றுக்கொள்கிறது, பின் போய்விடுகிறது என்றால் உங்கள் மனசு எப்படி இருக்கும்? உங்களோடு உட்காரணும், சாப்பிடணும், நீங்கள் எனக்கு வேணும் அப்பா, thanks அப்பா, உங்களோடு இருக்க நான் விரும்புகிறேன்ப்பா என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். அதே தாங்க இயேசுவுக்காகவும் அவருக்காக நிற்க வேண்டும் என்பது உங்களது கரிசனத்தை காட்டுங்கள். உங்கள் உள்ளான அந்த அந்தரங்கத்தை பார்ப்பார், அந்த இருதயத்தை பார்ப்பார், வெளியரங்கமாக ஆசீர்வதிப்பார். ஆசீர்வாதத்துக்கு என்று நாம் தனியாக அழ தேவையில்லை, புலம்ப தேவையில்லை. அப்பாவுடைய இதெல்லாம் நம்முடையது, அப்படித்தானே சொன்னார் லூக்கா 15:31. அவருடைய இதெல்லாம் நம்முடையது. அவர் நம்மோடு தான் இருக்கிறார். ஆனால் அவரை தூங்க வைத்து விடக்கூடாது. அவருடைய பிரச்சனை, அவர் நம்மோடு பேச வேண்டும். நாம் அவரோடு பேசுவர் கேட்க வேண்டும். நீங்கள் துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், ஜெபியுங்கள், பாடுங்கள். இந்த உங்களுடைய பாடுகளெல்லாம் ஒரு ஓரத்தில் வைத்து விடுங்கள். அதையெல்லாம் விட்டு விட்டு அவரை மாத்திரம் தேடுங்கள். அது அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்கள் குடும்பம் அவருடைய பிரியம் முழுவதையும் காட்டுவார். விடுதலையாகும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் வேண்டும், ஒரு பிரசன்னம் வேண்டும், ஒரு வார்த்தை வேண்டும், உடைய உணர்த்துதல் வேண்டும். நீர் என்னோடு இருந்தால் போதும் அப்பா, சகலமும் என்னுடையதாகிவிடும். அறிக்கை செய்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு தேவ பிரசன்னத்திற்குள் நுழைந்து கொள்வேன், இதிலேயே நான் இருக்க விரும்புகிறேன். ஆமேன். ஹல்லேலூயா.